ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அயன் பாக்ஸை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த மாதிரி அயன் பாக்ஸ்லாம் இருக்குது, நம்ம எப்படி வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 3 அயன் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்கும். நம்ம அயன் பண்ணுற கடையிலலாம் பார்த்தீங்கன்னா அடுப்புக்கறி போட்டு அந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அயன் பண்ணுற பாக்ஸ், அந்த அளவுக்கு இதுவும் நல்லா வெயிட்டாக இருக்கும். ஒரு 5 கிலோ பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டு இது. நம்ம லைட்டாக இதை ஹீட் ஆனாலே போதும், நம்ம ட்ரெஸ்ஸில் வச்சோன்னா அந்த மடிப்பு வந்து அப்படியே இருக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்லைசர்னு தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஒயர் மாட்டி போடும்போது உங்களுக்கு கரண்ட் வந்து அந்த அளவுக்கு இழுக்காது. ஸோ சேஃபும் கூட இது. இப்போ நம்ம எந்த இடத்துக்கு போனாலுமே நம்ம வந்து ஷர்ட் வந்து பழைய ஷர்ட்டாகவே இருந்தாலும் நல்லா அயன் பண்ணி போட்டு போனால் தான் சூப்பராக இருக்கும். எல்லா நேரத்துலையும் நம்ம கடையில் கொடுத்து தேய்ச்சிக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. அவசரத்துக்கு அவங்க இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. ஸோ நாமளே வந்து அயன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அயன் பாக்ஸ் வாங்குகிறோம். ஆனால் அதில் வந்துட்டு நிறையா அயன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேய்க்க தெரியாமல் தேய்ச்சிட்டு நிறையா வேஸ்ட்டான துணிகளும் நிறையா இருக்கும். ஸோ அது மாதிரி நானுமே பண்ணியிருக்கேன். ஒயர்லாம் வந்து நம்ம சேஃபாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வைக்கும்போது அதுக்கு வந்து நம்ம கிளிப்பு போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எந்த இடத்துலையும் வந்து நகராமல் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிடலாம். நம்ம அயன் பாக்ஸ் எடுக்கும்போது ஒயர் ஒரு பக்கம் மாட்டிக்கும். ஸோ அது அந்த தொந்தரவெல்லாம் இல்லாமல் நம்ம அது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி போட்டு வைக்கும்போது உங்களுக்கு சேஃபும் கூட. இது ஒரு சின்ன டிப்ஸு தான். இந்த ஒயருன்னு கிடையாது, நம்மளுக்கு எந்த ஒயராக இருந்தாலும் மிக்சி ஒயரு இல்லை டிவியில் இருக்கிற ஒயரு இதெல்லாம் நம்ம எடுத்துடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். எந்த இடத்துலையும் அதிகமாக படாது. கிளிப்புக்கு பதிலாக நீங்கள் லப்பர் பேண்ட் கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ லப்பர் பேண்ட் வந்துட்டு நம்ம கழட்டணும். அது கழட்டும் போது ரொம்ப டைட்டாகவும் இருக்கும். ஸோ கிளிப்புனா நம்ம ஒரே இதில் எடுத்துக்கலாம். இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அயன் பண்ணும்போது ஒயரை வந்து நம்ம ப்ளக்கில் அப்படியே சொருகாமல் இந்த மாதிரி ஸ்டெப்லைசர் வாங்கி அதில் நம்ம சொருகிட்டோம் அப்படின்னா ரொம்ப சேஃபு தான். இல்லை இந்த மாதிரி இல்லை, இந்த அயன் பாக்ஸுக்கு நம்மளுக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க. வேறு நிறைய ஸ்டெப்லைசர்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா இதிலே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு ஹீட் வேணுங்கிறத நம்ம வந்து அளவு போட்டு நம்ம வச்சுக்கலாம். 30, 50 அது மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஹீட் ஆகும். இந்த ரெட் கலர் பட்டன் எரியும். ஹீட் ஆச்சு அப்படின்னா திரும்பவும் அது ஆஃப் ஆகிட்டு திரும்பவும் அதுக்கப்புறம் தான் ஹீட் ஆகும்.
ஸோ இது வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். நம்ம ஒயர் மாட்டும் போது இந்த மாதிரி பிடிச்சிட்டு மாட்டணும் கழட்டும் போதும். இல்லை அப்படின்னா இப்படி பிடிச்சி நம்ம வந்து இழுக்கக்கூடாது. அப்படி இழுத்தோம் அப்படின்னா நம்ம கை வந்து அந்த ப்ளக்கில் படும். ஸோ இப்படி நம்ம கழட்டுறதும் போடுறதும் தான் ரொம்ப ரொம்ப சேஃபு. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த அயன் பாக்ஸ் வந்து நம்ம தூக்கி தூக்கி நம்ம அயன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமம்தான். ஸோ இது மாதிரியே லைட்டாக நம்ம தேய்ச்சி விட்டோம்னாவே ஹீட் வந்து கம்மியாக வச்சு நம்ம தேய்ச்சி விட்டாவே போதும் இந்த அயன் பாக்ஸுக்கு. இந்த அயன் பாக்ஸில் வந்து கரை படைஞ்சிருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம ஒயிட்லேயே நம்ம தேய்ச்சாலும் அந்த கரை வந்து அந்த ஒயிட் ஷர்ட்லலாம் வந்து படவே படாது, ஒட்டவே ஒட்டாது. இதே வேறு அயன் பாக்ஸ்னால் கண்டிப்பாக ஒட்டும். நம்ம அதை க்ளீன் பண்ணவும் வேண்டியதில்லை. அப்படியே இருந்தாலும் துணியில் வந்து ஒட்டாது. அது வந்து நம்ம டிஷர்ட்லாம் நம்ம அயன் பண்ணும்போது ரொம்ப ஹீட் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டிஷர்ட்டில் இருக்கிற அந்த ஷைனிங் வந்து அப்படியே பிடிச்சிக்கும். அதனால தான் அப்படி இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப லைட் வெயிட், வெயிட்டே இருக்காது இந்த அயன் பாக்ஸு. மேக்ஸிமம் எல்லாருமே இதை தான் பயன்படுத்துவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டனு, சில்க்கு, ரயானு இது மாதிரி என்னென்ன கிளாத் மெட்டீரியல் இருக்கோ, என்ன மெட்டீரியல் நம்ம அயன் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹீட் பண்ணுவோம். ஸோ இது மாதிரியும் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம தண்ணி தெளிக்கணும் அப்படின்னா நம்ம கையில் தண்ணி தெளித்து தான் நம்ம வந்து இதை வந்து அயன் பண்ணிக்கணும். இது வந்து சட்டுன்னு நம்மளுக்கு ஹீட் ஆகும். ஆனால் துணியெலாம் நம்ம அயன் பண்ணும்போது ரொம்ப பார்த்து தான் நம்ம அயன் பண்ணணும். இதில் வந்துட்டு நீங்கள் காட்டனில் வைக்கிறீங்களா, இல்லை சில்கில் வைக்கிறீங்களா, ரயானில் வைக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப மெயினு. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில்கில் வச்சிங்க அப்படின்னா சில்க் காட்டனு, காட்டன் தேய்க்கும் போது அதுக்கு வந்து ஹீட்டு பத்தாது. இதே காட்டனில் வச்சிங்கன்னா சில்க் காட்டன் தேய்க்கும் போது ரொம்ப ஹீட் ஆகிடும். ஒரே தேய்ச்சதுலேயே நம்ம வந்து ஹீட் ஆகிடும். ஸோ அதில் வந்து நீங்கள் காட்டனில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சில்க் காட்டன்லாம் தேய்க்க முடியாது. ஸோ அதனால் சில்கில் மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் காட்டனும் வந்து தேய்ச்சிக்கலாம், சில்க்கும் தேய்ச்சிக்கலாம். அடுத்த அயன் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வாட்டர் ஊற்றுற மாதிரி, இதில் வந்து நம்ம ப்ரெஷ் பண்ணணும் அப்படின்னா அதில் வாட்டர் வரும். ஸோ இது வந்து பழைய அயன் பாக்ஸுங்கிறதுனால யூஸ் பண்ணலை, அப்படியே தான் இருக்குது, உடஞ்சிருச்சும் கூட. ஆனால் ஃபஸ்ட்டு வாங்கும்போது இந்த மெத்தட்லாம் இருந்தது. அதில் வந்து தண்ணி வரும், நம்ம அதில் வந்து வாட்டர் ஊற்றிக்கணும். ஸோ இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வாட்டர் வந்து லைட்டாக வந்துகிட்டே இருக்கும். காட்டன்லாம் தேய்க்கும் போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது உடஞ்சதுனால நம்ம அதை மாற்றிட்டோம். நம்ம வீட்டில் அயன் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக லைட் வெயிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ யூஸ் பண்ணும்போது நீங்கள் துணிக்கு எந்த மாதிரி கிளாத்தோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த ஹீட்டு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. காட்டனாக இருந்தால் காட்டனு, சில்காக இருந்தால் சில்க்கு, ரயானு இது மாதிரி பேண்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் இதில் வச்சிங்கன்னா தான் நல்லா அது அழுத்தி விட்டு நம்ம தேய்க்க முடியும். ஆனால் சில்க் காட்டனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டனில் வைக்காதீங்க. காட்டனில் வச்சிங்கன்னா நம்ம 2 டைம் தேய்ச்சோம்னாவே அந்த சில்க் காட்டன் வந்துட்டு சுருங்கிரும். ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து எப்போவுமே நீங்கள் சில்கில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. அதுதான் ரொம்ப சேஃபும் கூட. வீடியோ பார்த்ததுக்கு thank you.